நவமணி வடக்கையில் போல் நல்லறப் படலை பூட்டும் தவமணி மார்பன் சொன்ன தன்னிசைக்கு இசைகள் பாட துவமணி மரங்கள் தோறும் துணரணிச் சுனைகள் தோறும் உவமணி கானம் கொல் என்று ஒலித்து அழுவ போன்றே. நவமணி வடக்கையில் போல். நவமணி என்றால் 9 வகையான மணிகள். நவமணிகளையும், வடம் என்றால் கயிறு, நவமணிகளையும் கயிற்றில் கட்டிய மாலை போல நல்லறப் படலை பூட்டும். படலை என்றாலும் மாலைதான். நல்ல அறங்களை மாலையாகச் சூடிய தவமணி மார்பன் சொன்ன, தவத்தையே மாலையாக அணிந்த மார்பனை உடைய கருணையன் சொன்ன தன்னிசைக்கு, தான் இதுகாறும் புலம்பி அழுத அந்த புலம்பலுக்கு இசைகள் பாட, தாளம் தட்டுவது போன்று, அதாவது இசைகளை இயக்குவது போன்று. துவமணி மரங்கள் தோறும் என்றால் தேனை சொரியக்கூடிய மலர்களை உடைய மரங்கள் தோறும், துணர் அணி சுனைகள் தோறும், சுனைகளில் இருக்கக்கூடிய மலர்கள், துணர் என்றால் மலர்கள், அதாவது சுனைகளில் இருக்கக்கூடிய மலர்களில் உள்ள வண்டுகளும் பறவைகளும் உவமணி கானம் கொல் என்று, கானம் என்றால் காடு, உவமணி என்றால் மணமலர், காட்டில் இருக்கக்கூடிய மணமிக்க மலர்களும் ஒலித்து அழுவ போன்றே, கருணையனுடன் சேர்ந்து அழுவது போல் கூச்சலிட்டன. நவமணிகளை மாலையாக கோத்தது போன்று நல்ல அறங்களை எல்லாம் ஒரு கோவையாக இணைத்த தவத்தையே அணிந்த மார்பனாகிய கருணையன் இவ்வாறு புலம்பி கூறினான். அது கேட்டு பல்வேறு இசைகளை இயக்கியது போன்று தேன் மலர்கள் பூத்த மரங்கள் தோறும் உள்ள மணம் வீசும் மலர்களும் மலர்ந்த சுனை தோறும் உள்ள பறவைகளும் வண்டுகளும் அக்காட்டினிலே அழுவன போன்ற கூச்சலிட்டன. அதாவது கருணையன் எப்படிப்பட்டவன்? இவ்வாறு நவமணிகளை ஒன்றாக சேர்த்த மாலை போல நல்ல அறங்களை எல்லாம் சேர்த்து தவத்தையே அணிந்த மார்பை உடையவன் கருணையன். அவன் தன் தாய் இறந்தவுடன் அழுது புலம்புவதை பார்த்த கேட்டு இசைகளை இயக்கியது போன்று தேன் மலர்கள் பூத்த மரங்களில் உள்ள மணம் வீசக்கூடிய மலர்களும் சுனைகளில் உள்ள பறவைகளும் வண்டுகளும் கருணையனுடன் சேர்ந்து அந்த காட்டினிலே அழுது கூச்சலிட்டன என்கிறார் வீரமா முனிவர். கருணையனுக்கு மட்டுமல்ல, பூமியில மனித பிறவியாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நல்லதொரு வழிகாட்டியாக, நல்ல ஒரு உறவாக, நல்ல தோழியாக, தெய்வத்திற்கு இணையாக இருந்து வழிகாட்டக்கூடியவர்கள் பெற்றோர்கள். கடவுள் ஒவ்வொரு மனிதன் உடனும் சேர்ந்து இருக்க முடியாது என்பதற்காகத்தான் தாயை படைத்தார் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்ட கடவுளின் பிரதிநிதிதான் நம்மை ஈன்றெடுத்த தாயாகும். ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் மீள்வதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிற காலத்திலேயே நம்முடைய தாய் தந்தையை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்க முடியாமல் அவங்க இறந்த பின்பு தன் பெற்றோரை கவனிக்க முடியவில்லையே என்று ஏங்கி அழுது புலம்புவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. எனவே தாய் தந்தையை போற்றி நல்ல மனிதனாக வாழ்வோம், தலை நிமிர்வோம். நன்றி.